வணக்கம். தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி வழங்குவது இயக்குனர், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai. இன்று நாம் காணவிருப்பது மண்புழு உரமும் பயிர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் அளவுகளும். மண்புழு உரம் மண்புழுக்களால் மட்கக்கூடிய கழிவுப் பொருட்கள் உணவாக உட்கொள்ளப்பட்டு அதன் குடல் பகுதியில் உள்ள நொதிகள் மற்றும் நுண்ணுயிரிகளால் செரிக்கப்பட்டு வெளியேற்றப்படும் கழிவே மண்புழு உரமாகும். இந்தியாவில் 500 வகையான மண்புழுக்கள் இருந்தாலும் யூட்டிலஸ் யுஜீனியா, ஈசினியா ஃபோட்டிடா மற்றும் ஃபெரியோனிக்ஸ் போன்ற மண்புழுக்களே அதிகமாக மண்புழு உரம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தழை, மணி, சாம்பல் சத்து மட்டுமல்லாது நுண்ணூட்ட சத்துக்களும் மண்புழு உரத்தில் அடங்கியுள்ளன. இதில் உள்ள சத்து பொருட்கள் பயிர்களினால் எளிதில் கிரகிக்கப்படும் நிலையிலும் உள்ளது. மண்புழு உரத்தில் காணப்படும் பொதுவான சத்துக்கள் விவரம் மற்றும் பரிந்துரைக்கப்படும் மண்புழு உர அளவு பின்வருமாறு. உரத்தில் அங்கக கார்பன், தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம், தாமிரம், இரும்பு, துத்தநாகம், கந்தகம் போன்ற சத்துக்கள் அதிகளவு காணப்படுகின்றது. பயிர்களுக்கு பரிந்துரைக்கப்படும் மண்புழு உர அளவு: நெல் பயிர் என்றால் ஒரு ஏக்கருக்கு 2 டன் வீதம் கடைசி உழவிற்கு முன்பு அடி உரமாக இட வேண்டும். சிறுதானிய பயிர்களான கம்பு, சோளம், கேழ்வரகு மற்றும் மக்காச்சோளம் எனில் ஒரு ஏக்கருக்கு 1 டன் என்ற வீதத்தில் கடைசி உழவிற்கு முன்பு அடி உரமாக இட வேண்டும். பயறு வகை பயிர்களான உளுந்து, பாசிப்பயிறு போன்றவற்றிற்கு ஒரு ஏக்கருக்கு 500 கிலோ முதல் 1 டன் வரை கடைசி உழவிற்கு முன்பு அடி உரமாக இட வேண்டும். கரும்பு என்றால் ஒரு ஏக்கருக்கு 2 டன் வீதம் பார்களில் அடி உரமாக இட வேண்டும். பருத்தி மற்றும் மஞ்சள் எனில் 2 டன் வீதம் அடி உரமாக ஒரு ஏக்கருக்கு இட வேண்டும். தென்னை எனில் மரம் ஒன்றிற்கு 5 கிலோ வீதம் நடும் முன்பு குழியில் இட வேண்டும். ஒன்றிற்கு 1 கிலோ நட்ட 3 மற்றும் 5வது மாதங்களில் இட வேண்டும். மாமரம், சப்போட்டா, முந்திரி, மாதுளை மற்றும் பலா மரத்திற்கு 5 கிலோ என்ற வீதம் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் தென்மேற்கு பருவமழையின் போது இட வேண்டும். திராட்சை என்றால் செடி ஒன்றிற்கு 2 கிலோ வீதம் ஏப்ரல் மற்றும் அக்டோபர் மாதங்களில் கவாத்து செய்து முடித்த பிறகு இட வேண்டும். ஆரஞ்சு, எலுமிச்சை, பப்பாளி, கொய்யா என்றால் மரம் ஒன்றிற்கு 2 கிலோ வீதம் வருடத்திற்கு 2 முறை ஜூலை மற்றும் ஜனவரி மாதங்களில் இட வேண்டும். அன்னாச்சி எனில் ஒரு ஏக்கருக்கு 1 டன் பருவமழைக்கு முன்பும் பின்பும் இட வேண்டும்.
பயிர்களான தக்காளி, கத்தரி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு மற்றும் இதர காய்கறி பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 1 டன் அடி உரமாக கடைசி உழவுக்கு முன்பு இட வேண்டும். மலர் செடிகள் ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம், சம்பங்கி என்றால் ஒரு ஏக்கருக்கு 2 டன் வீதம் அடி உரமாக இட வேண்டும். தேக்கு மரம் என்றால் செடி ஒன்றிற்கு 3 கிலோ வீதம் நடு முன்பு குழியில் இட வேண்டும். புல் தரைகளுக்கு ஒரு சதுர அடிக்கு 5 கிலோ வீதம் அடி உரமாக இட வேண்டும். மண் தொட்டிகள் இருப்பின் சிறிய தொட்டி என்றால் ஒரு தொட்டிக்கு 50 முதல் 100 கிராம் எனவும், பெரிய தொட்டி என்றால் 200 முதல் 300 கிராம் என்ற வீதம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை இட வேண்டும். இவ்வாறு பல வகையான சத்துக்கள் காணப்படும் மண்புழு உரமானது அங்கக வேளாண்மையில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே விவசாய பெருமக்கள் அனைவரும் மண்புழு உரத்தினை தயார் செய்து பயன்படுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.